நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது காஞ்சி டைம்ஸ் செய்திகள். காஞ்சிபுரம் பாராளுமன்ற தொகுதி பொது தேர்தல் பார்வையாளர் பூபேந்திர எஸ் சௌத்ரி மாவட்ட தேர்தல் அலுவலர் கலைச்செல்வி மோகன் அவர்களுடன் தேர்தல் குறித்து ஆலோசனை. பாராளுமன்ற பொதுத் தேர்தல் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முன்னிட்டு காஞ்சிபுரம் நாடாளுமன்ற தொகுதி தேர்தல் ஏற்பாடுகள் நடைபெறுவதையொட்டி இந்திய தேர்தல் ஆணையத்தால் நியமிக்கப்பட்ட தேர்தல் பொது பார்வையாளர் பூபேந்திர எஸ் சௌத்ரி காஞ்சிபுரம் மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாக விருந்தினர் மாளிகையில் மாவட்ட தேர்தல் அலுவலர் மற்றும் மாவட்ட ஆட்சித்தலைவர் கலைச்செல்வி மோகன் அவர்களுடன் தேர்தல் நடவடிக்கைகள் குறித்து ஆலோசனை நடத்தினார். ஆலோசனை கூட்டத்தில் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் கி சண்முகம், மாவட்ட வருவாய் அலுவலர் சே வெங்கடேஷ், பயிற்சி உதவி ஆட்சியாளர் க சங்கீதா ஆகியோர் கலந்து கொண்டனர். உங்க காஞ்சி டைம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.